வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அகஸ்தியர் அருவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அங்கே இருக்க அப்படிப்பட்ட இடம், அதனுடைய சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு சொல்லி உங்கள் கூட பேசுகிறதுக்கு நானும் தயாராக இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகள் வந்து நானும் தரத்துக்கு தயாராக இருக்கிறேன். சரி வாங்க, இப்போ நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது இந்த அகஸ்தியர் அருவி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், திருநெல்வேலியில் இருந்து பார்த்தீங்கன்னா 42 கிலோமீட்டர் தொலைவில் தான் பாபநாசம் நீர்வீழ்ச்சி இருக்கிறது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அங்கே தான் வந்து இந்த அகஸ்தியர் நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிற நீர்வீழ்ச்சிகள் வந்து இருக்கிறதா. இந்த நீர்வீழ்ச்சிகள் வந்து முனிவரின் அகஸ்தியருக்கு வந்து முன் தான் சிவன் மற்றும் பார்வதி வந்து தோன்றிய இடத்துல தான் அமைந்துள்ளதாக நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாபநாசம் என்பதன் பொருள் வந்து பாவங்களை வந்து நிவர்த்தி செய்வது என்பதாகவும் இருக்கிறது. இந்த அருவியில இருந்து வந்து விழும் நீரில் வந்து மக்கள் குளித்தால்தான் தங்கள் பாவங்களில் இருந்து விடுபடக்கூடிய ஒரு முக்கிய ஒரு யாத்ரீக மையமாகவும் இந்த நீர்வீழ்ச்சி வந்து அமைகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து இந்த இடத்திற்கு வந்து சென்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் வந்து மிக வந்து அதிகமாக வந்து அருவிகள் வந்து அதாவது நீர் வந்து அதிகமாக வந்து கொட்டுற ஒரு இடமாகவும் வந்து இந்த நீர்வீழ்ச்சி வந்து காணப்படுகிறது. அகத்தியர் நீர்வீழ்ச்சி நீங்களும் போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாபநாசம் அப்படின்ற கரியார் பாபநாசம் ரோடு அப்படின்னு சொல்லி அம்பா சமுத்திரம் திருநெல்வேலியில் தான் இது இருக்கிறதா. ஸோ நீங்களும் சென்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.